nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
மீது ஏறி அவங்கள ஒரு அரை மணி நேரம் புடுங்கினா தானுங்க ஆகும்.
ஏன்னா மயான கொள்ளைக்கு காளி பேச ஆடுறாள் இவரு.
ஏய் கிட்ட போகுதுடா, போய் போ.
நான் ஒரு வாட்டி
ஏய் எடு எடு உள்ள போ.
நான் ஒரு வாட்டி நான் சின்ன பையன் தானே.
என்னவோ சின்ன தானே பார்த்தேன் உன்னை.
ஓ
பாப்பி, ஏய் ஓர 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 ஓர.
நம்மள பட உம்மால கத்தாத வர்றியே. ஏய் கச்சி கம்மு.
ஏய் குமாரே.
குமாரே குமாரே. ஏய்
ஏய் என்ன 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 என்னடா இது? என்ன இது?
ஓ எறும்பு கடிக்கிறதுல அப்பா
ஏய் ஏய்
ஆத்தா சோன புடுங்குது.
ஏய் அது என்ன அம்மா சோப்பாது உள்ள விட்டா தேய்ச்சிக்கிறா சோப்பாது சோப்பாடா இது? என்ன வாட்டமா போட்டு தேய்க்கிறேன் உள்ளாவா?
உன்னால கல்டா பாவி. ஐயோ,
என்ன உடம்பெல்லாம் வைக்க?
ஊரா முட்டு பொண்ணை வைக்க போற நாய் சிறப்புற மாதிரி சிறப்புற. வைக்க போறக்கார வந்து உன் சூத்த கீ சிறப்பான்.
ஏய் நான் உன்னை காவல உட்கார வச்சேனே, என்ன பண்ண?
என்ன பண்ண? வைக்காலாம் வாரி போர் போட்டு வர. உன்னால ஒரு சான்ஸுக்கு அத்தனை கொடுத்த என்ன முறை முறைக்க வைக்க
ஏய் இனிமே நாம் இங்க இருந்தா
நமக்கு தான் ஆபத்து. வாடா ஓடிடலாம், ஓடிடலாம்.
வாடா ஓடிடலாம்.
அவ்வளோ வைக்க அவ வாரி போடுற வெக்க பொருள் மேலாந்துக்கிறாமா வாயை போந்துக்கணும்.
அடப்பாவி, ஆயிரம் முறை வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே, என் கற்பை சூறையாடி விட்டேடா.
நான் வேண்டும் வேண்டும் கேட்டேனே.
ஏய், உம்மால கருப்பு போனா என்ன, எதனா சோப்பு எடுத்து தடவிக்கு போடு.
ஏங்க அங்க தொட விட மாட்டேங்கிறீங்க? முடியாதுடா,
திருமணம் செய்து கொள்ள முடியாது உன்னை. ஓடி போயிடு.
ஏய்,
எடுத்து விட்டு போக முடியாது,
எடுத்து விட்டு
திருமணம் என்பது எங்கள் அகராதியிலே கிடையாது.
சொல்றா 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 சொல்றா.
வேலை முடிஞ்சுதா வீட்டுக்கு கிளம்பு போய் அம்மா வர சொல்லு போ.
போ, சொல்லு, போ, ஓடி போ, போக.
போக முடியாது.
என்ன அண்ணவா
பாடி சரியா
செய்யலாமா?
முடியாது முடியாது. நீதிமன்றம் சென்று மன்னிடம் சொல்லிவிடு.
அம்மா நீலமங்கலமா போக போற? எங்கம்மா போற? அம்மா அம்மா ஐயாது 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 ஐயாதம்மா ஐயாது நல்லா கருப்பு தான். ஐயாதம்மா ஐயாது. எங்க போற? எங்கம்மா போற?
நீதிமன்றம்.
போவாத. உங்க சாக்லேட்டு மம்மு பத்துக்காட்டு கிருமி பிஸ்கெட்டு எல்லாம் வாங்கி தரேன்னா நீலமங்கலமா போக போற? தச்சூர் ஆரோக்கியசாமி இருந்தா பார்த்தேன்னு சொல்லு.
ஏய் பையா யார ஒருத்தருக்கிறாங்க. அவனுக்கு எப்ப ஐஸ் வைடா, அவனுக்கு எப்ப ஐஸ் வைடா.
என்னது உம்மால தள்ளி போறது நீ ஐசி வைக்கிறது நான் ஒரு சான்ஸ் கேட்டு கொடுத்தா என்னம்மா அந்த குளிர்ல? அப்படின்னா நான் எல்லாத்தையுமா சாட போறேன்.
படரே என்னை காப்பாத்துறடா, நீதிமன்றம் போகலாமாவா?
போகக்கூடாதுன்னா
ஐயா, திருமணம் செய்து கொள்ளுங்க ஐயா.
அழாதவா அம்மாண்ட பாய்ச்சி குடிச்சிட்டோட.
காய்ச்சி வச்சு ரொம்பி போட முடியாது.
உனக்கு ரொம்ப அது என்னடா பாடி இது மாதிரி பண்றீங்க?
வாங்க.
நீதிமன்றம் சென்று மன்னரிடா
என்னை பற்றி சொல்லிவிட்டால் என் நிலைமை என்னடாகும்?
ஐயா திருமணம் செய்து கொள்ளுங்க ஐயா.
அடி மாத்தா காலை கையறங்க வேண்டி போ. என்னை காப்பாத்துறடே.
நமக்குத்தான் ஆபத்து. ஏழை பெண்ணாக பிறந்தாலும் அவள் கோழையாக பிறக்கவில்லை.
ஐயோ பயமா இருக்குடா.
ஏழை பெண்ணின் கற்பை சூறையாடி இருக்கிறாய்.
ஏய் ஒரே வழி சொல்றா, ஒரே ஒரு வழி சொல்ல ஓட்டிடுறா.
எண்டு வயிறு இது.
ஐயோ நீங்களாச்சும் பண்ணிக்கங்களேன் தயவு செய்து. எங்க அப்பா என்ன திட்டுவாங்க வீட்டுக்கு போனா.
மாமா இருக்கிறார்.
வீட்டுக்கு போவாத, நான் தனியா ரூம் கட்டி தரேன்.
ஆ.
டேய், நீ ஒரு பக்கம் முத்திரை போடு, ஒருத்த போட்டு வச்சுக்கிறான் பாரு முத்திரை. ஒரு வழி சொல்றேன், கட்டிக்கிறாள்.
நான் கட்டிக்க.
டேய், நீயும் கிடக்கிற கட்டிக்கிற கட்டின்னு சொல்லிட்டு அந்த கேள்வியும் கால் கலைக்கு மூச்சு வேறு கட்டிக்கேட்டா.
ஐயா, நீதிமன்றம் சென்றானா நமக்குத்தான் ஆபத்து.
ஐயோ போய் மாறிடா. டேய்
வைக்க போர் உள்ள தள்ளி போனே, அப்ப பயமா இல்லையா?
சொல்லலாம்.
அவள் இடத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றார் கொண்டு வா காது.
என்ன சொல்ல போறது தெரியல. உன்னையா நான் கண்டிப்பாக
திருமணம் செய்து கொள்கிறேன். மலை தொடோ
ஏய் சூத்தி, யாருக்கும் கிடைக்காத பாக்கியம். வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களின் கற்பை சூறையாடி இருக்கிறார். என்ன அந்த சரி பிடிச்சி இருப்பீங்க
திருமணம் செய்ய மனைவிடாவா
சாமி.
புறா.
அதுதான் கட்டி
உனக்கு எனக்கு.
<laughs>